80s 90s என்னுடைய பீக் பீரியடில் ரொம்ப வருத்தம் எனக்கு எப்படின்னா, ஐயகாரு the great NTR காரோட ஒரு சீனாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது முடியாமல் போச்சு. அப்போ கடவுள் என்னை வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. வெங்கடேச பெருமாளோட நீ நடிக்க வேண்டாம், சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆன்மீக உணர்வை யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் அழிக்க முடியாது.
மகேந்திரன் சார், ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் நாங்க நினைக்கிறோம். Please come sir. Yes sir.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஜெய் பாலையா வணக்கம் சார், வணக்கம் sir. And the amazing, I called him Hyderabad ஃபங்க்ஷனில் சொன்னேன், the tsunami of a director Boyapati Srinu garu வணக்கம் சார். சார் வணக்கம். My dear friend Viji வணக்கம். இப்போ தான் சமீபத்தில் ஹைதராபாத்தில் படம் அளவுக்கு ஒரு மேசிவ் ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் ஃபுல்லாக இன்றைக்கி பார்த்த உடனே எனக்கு இன்னும் பேச்சு வரல, எனக்கு இன்னும் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டில் இருக்குது. இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் சிவ அம்சம் நமக்குள்ளே பூந்தா மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு 80s 90s என்னுடைய பீக் பீரியடில் ரொம்ப வருத்தம் எனக்கு எப்படின்னா, ஐயகாரு the great NTR காரோட ஒரு சீனாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது முடியாமல் போச்சு. அப்போ கடவுள் என்னை வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. வெங்கடேச பெருமாளோட நீ நடிக்க வேண்டாம், சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்ன டெடிகேஷன் இந்த மனுஷன், I tell you. நான் வந்து 4-5 நாள் தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல். சாரி, என் ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா? பரவாயில்ல, చెప్తానా ஏ ரோல் అంటే. I have done a role of a Tibetan monk. நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே, அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு. ஸோ அப்படி ஒரு அருமையான ரோல். 5 இயர்ஸ் பேக் நான் இந்த அகண்டா 1 பார்த்துட்டு எனக்கு யாருன்னே தெரியாது. I rang up director car, I rang up our hero car and said I am அப்படியே ஃபேசினேட்டட் பை this பிக்சர்னு. God has been so kind to me. 4 years later, He has given me the chance to act in such a mammoth picture. Please give a big hand. It is not easy to take a picture like that. And that too, a picture that defines the culture of India, the dharma of India, the religion of India, இந்த ஒழுக்கம், நாணயம், நேர்மை எல்லாம். நான் ரொம்ப நாளாக இங்கே ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். தமிழ்நாட்டில் ஏபி நாகராஜனுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன். akhanda 2 மாதிரி ஏபி நாகராஜன் 2 வந்துட்டார் போயப்பாட்டி ஸ்ரீனுகார். அற்புதமாக எடுத்திருக்கார் அந்த படம். ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சிருக்காங்க. It is like a painting and the action. So இது நீங்கள் வந்து you think it is just a religious movie, bhakti movie கிடையாது. There is action, there is emotion, there is comedy, and the music by Thaman sir is something outstanding. I know I have heard all the songs.
And my experience for those 4 days acting with Boyapati Garu was fantastic. என்னுடைய 80s, 90s I worked with great directors like K. Balachander, S.P. Muthuraman, Tirlok Chandar, Madhavan, and all these people. All of them, when they went to the set, they never looked at the dialogues, the thing. The picture was running in their mind. A similar director I saw in Boyapati Garu, he never once referred to the, please give him a big hand, he deserves it. படம் பார்த்தப்புறம் நீங்க கதற போறீங்க, எனக்கு தெரியாது. He had the whole picture in his mind. It was going scene by scene, shot by shot, shot by shot. And he made it so easy for an actor like me. I am doing a Telugu picture after so many 30, 35 years. My Telugu is like Tamil, my Tamil is like Telugu. அந்த மாதிரி தான் பேசுகிறேன் நான். Very confusing. But he was there to guide me. And the driving force, మన బాలయ్య గారు ఉన్నారే, I'm sorry, இங்கே பாருங்க, தெலுங்கு பேசுகிறேன் here instead of in Hyderabad. He is not just an actor in Andhra and Telangana. He is a force. He is a force. And the dedication with which he has done this role, not many actors can do. His physical fitness. When you're going to see the climax of this picture, it was shot in Georgia, near Russia, in -7, 8, -10 degrees. He could have easily done something and done CG work and all that, like so many do, or AI or something. No. I am coming as the Amsha of Shiva. So I will come in that attire, in that -10 degrees, just அந்த இடுப்பு வஸ்திரம் மட்டும் பேர் பாடியா வந்து நடிச்சிருக்காருன்னா, so it is not he who has acted, it is Shiva who has acted inside him. You must see the climax to believe it. Unfortunately, எனக்கு ட்ரெஸ் அதில் வந்து ரொம்ப தின் ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க கண்டினியூட்டி ஹைதராபாத்தில். ஸோ அந்த குளிரில் தாங்காதுன்னு என்ன ஐஷன் போக மாட்டேன்ட்டார் ஜார்ஜியாக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க குளிரை, நான் உங்களை ப்ளூ மேட்டில் வச்சு எடுத்துடுறேன்னு. So I did not get a combination with this great man. But this picture is a great experience for me. I told this Akhanda one dialogue in Hyderabad. I'm repeating it here also for you. I have done so many pictures, almost 350 pictures. I have done Akhanda. Both are not the same. <laughs> That is his famous dialogue. This was a different experience altogether, and I am happy I am part of this wonderful team. இது வந்து you cannot define it as a Tamil picture or a Telugu picture or a Hindi or Malayalam picture. இது Indian picture. This is a picture for the whole of India. நீங்கள் அந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்களே, I am sure நீங்கள் ஒத்துக்க விரும்பலைன்னாலும் உங்களை உள்ளுக்குள்ளே பூந்து ஏதாவது பண்ணியிருக்கும். அதுவும் பாட்டெல்லாம் பாருங்கள், சங்கர் மகாதேவன் அவரும் பாடினது உயிருள்ள சம்ஸ்கிருத பாஷையில் பாடியிருக்காங்க அவங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
The religion, the culture, forget the religion, the culture of India, நம்மளுடைய ஒழுக்கம், நம்ம தர்மம், what it இஸ்ங்கிறத இந்த படத்தில் ரொம்ப நாளாக nothing, it's a simple story, the triumph of good over evil. The way he has done it, it is amazing. You can, the Raiders of the Lost Ark, Indiana Jones, all that you can compare, and it will fade before the grandeur of Akhanda 2. Please give a big hand to the director and to that wonderful actor, the son of such a great person who's carrying on the legacy so much. And நான் இன்ஃபேக்ட் அகண்டா 2ல வந்து சும்மா அந்த அவர் இந்த சூலத்தில் குத்துற ஒரு ஆளாக நடிச்சிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன். But luckily the role they gave me, அவர் சூலத்தை குத்த வைக்கிறதே நான் தான்ற மாதிரி ரோல் கொடுத்துருக்காங்க. So I am so happy to be part of it. I wish the press and the media gives it a big boost. I mean, you just have to say to the public, go and see it. It will go on running because this is India. இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆன்மீக உணர்வை யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் அழிக்க முடியாது. ஸோ அதை நல்லபடியாக ஒரு கமர்ஷியலாக, see, it is not just an art film where they say bhakti, bhakti, bhakti and just slogans. No, it is not like that. It is a pakka commercial pictures, cleverly directed by our Boyapati Garu and beautifully acted out. அவருடைய ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனும் பார்த்தா நான் அங்கே பார்த்துட்டு பக்கத்தில் பார்க்குறேன், இவர் தானே அது அப்படிங்கிறது. அந்த மாதிரி he has done a fantastic job. And I'm so happy Viji is part of it, because Akhanda 1 I went and saw only because she told me to go and see it. So I am part of thisங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருக்குது. In all my pictures there are some landmark pictures like அந்த காலத்தில் முரட்டு காளை, பரீட்சைக்கு நேரமாச்சு, ராஜபார்வைன்னு வந்த மாதிரி. When I write my biodata at some point or book on my, I will definitely say one of my most significant pictures that I've acted is Akhanda 2 Tandavam. The Tandavam starts in 2 days. It is not going to stop in 2 days. The Tandavam will go on for 100 days, 25 weeks all over India. I think it is coming in 5 languages, sir. Hindi, Tamil, Telugu, Malayalam, and Audha, Kannada, Appa. The Awadh language also they said. So, இது வந்து இந்த டம்ரு சவுண்ட் இன்னும் ஒரு 100 நாளைக்கு இந்த இந்தியாவில் சிவசக்தி தான் ஆள போகிறது. அது இந்த படம் மூலமாக your graphics effect, நீங்கள் டெக்னிக்கலாக என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ ஒரு மாடர்ன் பிக்சரில் அது எல்லாத்தையும் அழகாக கொடுத்துருக்காங்க. I specially thank the producers who never spared anything. They just said 10 ரூபாய் செலவழிக்கணும்னு நீங்கள் 10 ரூபாயெல்லாம் முடிக்காதீங்க, 15 ரூபாய் வச்சு செலவழிங்க, கெட் the எஃபெக்ட்னு encourage the director to get a producer like that. A special round of applause to the producers also. This is a great event for film history. This is going to be a historical film. அந்த மாதிரி தான் ஒரு படமாக இருக்கும் அதில். அதனால் உங்களுடைய ஆதரவுங்கிறது நீங்கள் படத்தை பார்த்தா போதும், உங்களுக்குள்ளே பூந்துரும் இந்த படம். It will make you feel part of this picture. I wish this unit 14 Reels all success. இன்னைக்கு சென்னையில் வந்து ஸ்பெஷலாக அவர் வந்திருக்கார், all the way among his busy schedule. ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ் ஆடியன்ஸ்ன்றது it's a special audience. நமக்கு நம்ம ஒரு தடவை கை தட்டிக்கிறோம், தப்பே இல்லை.
எங்கே போய் எது பாராட்டு கட்டினாலும் தமிழ் ஆடியன்ஸோட அந்த அக்செப்டன்ஸ் இருந்ததுன்னா படம் ஹிட்டு தான். இந்த படம் அகண்டா 1 எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ இது 2, ஸோ டபுள் the hit ஆகுங்கிறது எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த சிவனின் ஆசியோடு, ஆண்டவர்கள் எல்லா கடவுளோட ஆசையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை தந்த போயப்பட்டி காரு, பாலையா காரு அண்ட் 14 ரீல்ஸுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.